நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க உள்ள தலைப்பு உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக என்று ஃபோர்த்து குரூப்பில் நிச்சயமாக வரும் வினாவினை பார்க்க உள்ளோம். நகமும் சதையும் போல, விடை ஒற்றுமை. நிலமும் வானும் போல, விடை ஒற்றுமை. தமிழும் சுவையும் போல, ஒற்றுமை. இலவு காத்த கிளி போல, ஏமாற்றம். பசுந்தோல் போர்த்திய புலி போல, ஏமாற்றுதல். கடன்பட்டார் நெஞ்சம் போல, வருத்தம். சூரியனை கண்ட பனி போல, விலகுதல். அடியற்ற மரம் போல, வீழ்தல். மடை திறந்த வெள்ளம் போல, விரைவு மற்றும் வேகம் இரண்டினையும் குறிக்கக்கூடியது. ஒரு உயரமான இடத்துல தண்ணி அடைச்சி வச்சிருக்கோம், அதை திறந்து விட்டோம்னா எவ்வளோ வேகமாக அல்லது விரைவாக போகுதுங்கிற அர்த்தத்தை குறிக்கக்கூடியது மடை திறந்த வெள்ளம் போல. காட்டு தீ போல, அதுவும் விரைவுங்கிற அர்த்தத்தை குறிக்குது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல, தெல்ல தெளிவா இருக்கும் என்பதுதான் தெளிவுன்னு சொல்றாங்க. கிணற்று தவளை போல, அறியாமை, அவருக்கு வேற எதுவும் தெரியலங்கிற அந்த செயலை அறியாமைன்னு காமிக்குது. அத்தி பூத்தார் போல, அரிய செயல். சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல, சர்க்கரையே இனிப்பா இருக்கும், அதுல தேன் இன்னும் கொஞ்சம் சேர்த்தோம்னா எப்படி இருக்குமோ அது போல மகிழ்ச்சியுடன் மிக்க மகிழ்ச்சி என்ற பொருள் தரும். சூரியனை கண்ட தாமரை போல, சூரியன் உதிச்சதுன்னா தாமரை அப்படி விரியும், அது போல மகிழ்ச்சி ஏற்படும் என்பது பொருள். இருதலை கொல்லி எறும்பு போல, இந்த பக்கமும் போக முடியாது அந்த பக்கமும் போக முடியாது, தவிர்ப்பு. ஊமை கண்ட கனவு போல, இயலாமை. நீர்மேல் எழுத்து போல, நிலையற்ற தன்மை. இடியோசை கேட்ட நாகம் போல, பயம், நடுங்குதல். வேலியே பயிரை மேய்ந்தது போல, துரோகம். கீரியும் பாம்பும் போல, பகை. ஒன்றுக்கொன்று கீரியும் பாம்பும் சண்டை போட்டுக்கும்பாங்க, அதனால அதை பகைன்னு சொல்லுவாங்க. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல, வீண் செயலை இப்படி சொல்லுவாங்க. கிராமத்துல எல்லாம் மண் குதிரையை நம்பி போறிய சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்னா, மண் குதிரை ஆத்துல இறங்குனதுன்னா கரைஞ்சி போயிடும், எங்க அப்புறம் ஆத்தோட பாதியில நம்ம போயிடுவோம். அது போல இல்லை செயலை, வீண் செயலுக்கு இந்த எடுத்துக்காட்டு. உடும்பு பிடி போல, உறுதியா செய்யக்கூடிய செயலை உடும்பு பிடி போல சொல்லுவாங்க. கல்மேல் எழுத்து போல உறுதி. கல் மேல எழுதின எழுத்து எக்காலத்திலையும் அழியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வெட்டெல்லாம் நாலாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம்னு சொல்றோம். அவ்வளவு உறுதியான செயலை கல்மேல் எழுத்து போல கூறுவாங்க. குட்டிச்சுவர் பயனின்றி இருத்தல். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. ஆயிரங்காலத்து பயிர். இந்த திருமணம்லாம் சொல்லும்போது ஆயிரங்காலத்து பயிர் இது நல்லா இருக்கணும்பாங்க. நீண்ட காலத்துக்குரியது என்கிற அந்த கருத்துல அதை சொல்றாங்க. ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாது, பட்டறிவில்லாத படிப்பறிவு. அடுத்தது பஞ்சாய் பறத்தல், அலைந்து தெரிதல். சேற்றில் தோன்றிய செந்தாமரை போல குடிப்பிறப்பின் மேன்மை. உடலும் உயிரும் போல நட்பு. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று, கடுஞ்சொல் பேசுதல். அதாவது நல்ல செயல் இருக்கும்போது ஏன் காய் போன்ற வார்த்தைகளை பேசணும்னு சொல்றாங்க. நண்பர்களே, இது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்த்திலும் விஏஓ தேர்விலையும் இதே தலைப்பில் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல் என்ற தலைப்பின் கீழ் வினாக்கள் வரும். இந்த குறிப்புகளிலிருந்து நிச்சயமா நீங்க வந்து எதிர்வரும் தேர்வில் வரக்கூடிய வினாக்களுக்கு விடையளித்து விடலாம். நண்பர்களே, இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.